கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் பேசுபொருளாக காணப்பட்ட ஒரு விடயம், பல அரசியல்வாதிகளும் தமது அரசியல் பிரச்சாரத்துக்கான கேடயமாக பயன்படுத்திய ஒரு விடயம் மதுபான அனுமதி பத்திரம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அரசியல் சுயலாபத்துக்காக இந்த மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியதாக பல்வேறு தரப்பினர் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றியை இலக்காக கொண்டு இந்த மனு மதுபான அனுமதி பத்திரங்களை தமது ஆட்சியில் கீழிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் லஞ்சமாக வழங்க முற்பட்டார். பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை பெற்றுக்கொண்டனர். அந்த வகையில் வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. இது அரசியல் தரப்பில் மக்களிடையே வெறுப்பை ஏற்படுத்தும் ஒன்று அம்சமாக இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் காணப்பட்டன. அதை அரசியல்வாதிகள் தமது பிரச்சார மேடைகளில் மிகவும் வெளிப்படையாக பேசி வந்தனர். அந்த வகையில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரை சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டதாக ஒரு தரப்பினர் தெரிவித்தனர். ஆனால் தொடர்ச்சியாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை மறுத்து வந்தனர். சத்திய கடதாசி எழுதுவதனூடாக தாங்கள் அதை பெற்றுக்கொள்ளவில்லை என்பதையும், தாங்கள் பெற்றுக்கொண்டதை நிரூபித்தால் தாங்கள் அரசியலிலிருந்து விலகிவிடுகின்றோம், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டோம், அவ்வாறு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாலும் மதுபான அனுமதி பத்திரம் பெற்றதை நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்குவோம் எனவும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். தமிழ் மக்கள் மத்தியில் தேர்தல் காலத்தில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதை நாம் தேர்தல் முடிவுகளின் பின்னர் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகள் தேசியம் சார்ந்து பேசுபவர்கள். அவ்வாறு இருக்கையில் இவ்வாறான ஒரு விடயங்களை ஆதரிப்பது லஞ்சம், ஊழல் மற்றும் பணம் சேர்க்கும் நோக்கத்துக்காக பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக அந்த விடயம் மாற்றியமைத்தது. இதனால் தமிழ் அரசியல்வாதிகளும் பலர் அஞ்சத் தொடங்கினர். குறிப்பாக அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, சிவஞானம் ஸ்ரீதரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், செல்வம் அடைக்கலநாதன் என பலரின் பெயர்களும் பல்வேறு நபர்களால் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக மறுத்து வந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை அரசாங்கம் வெளியிடுங்கள், ஏன் நீங்கள் அதை மறைத்து வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் ஊழல் எதிர்ப்புகளுக்கு ஊழல் லஞ்சம் என்பனவற்றை ஒழிக்க வேண்டும் என வந்தவர்கள் மதுபான அனுமதி பத்திரத்தை ஆட்சி பீடம் ஏறியதும் வெளிப்படுத்துவோம் என தெரிவித்த நீங்கள் இன்று வரை வெளியிடாததன் காரணம் என்ன என சபையில் காரசாரமாக கேட்கிறார். இதனால் குறுக்கெழுந்த பிமல் ரத்நாயக்க சபை முதல்வர், அவர் தங்களுக்கு மறைக்க வேண்டிய அவசியம் எதுவுமில்லை, இது தொடர்பாக தாங்கள் உரிய ஆவணங்களை சபையில் வெளியிடுகின்றோம், அதன் பின் பொதுமக்களுக்கும் வெளியிடுவோம் என தெரிவித்தார். அந்த அடிப்படையில் பாராளுமன்றத்தில் இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் ரணில் விக்ரமசிங்க காலத்தில் லஞ்சமாக வழங்கப்பட்ட இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வாறு வழங்கப்பட்டது, யார் யார் பெற்றுக்கொண்டனர் போன்ற விவரங்களை அவர் வெளியிட்டார். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அரசியல் லஞ்சமாக முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு மதுபான அனுமதி பத்திரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வழங்கப்பட்டது. அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவலை குறித்த ஆவணத்தில் அவர்கள் அடக்கியுள்ளனர். இந்த காலப்பகுதியில் மொத்தமாக முன்னூற்று அறுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றுள் நூற்று எழுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்கள் எஃப்எல் ஃபோர் எனப்படும், அதாவது சில்லறை மதுபான விற்பனை நிலையம் வைன் ஸ்டோர் அனுமதி பத்திரங்கள், அந்த எஃப்எல் ஃபோர் என்று அழைக்கப்படுகின்ற அனுமதி பத்திரங்கள் மேல் மாகாணத்துக்கு நூற்று பத்து அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்துக்கு நாற்பத்தி எட்டு அனுமதி பத்திரங்களும், வடக்கு மாகாணத்துக்கு முப்பத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்துக்கு இருபத்தி ரெண்டு, மத்திய மாகாணத்துக்கு நாற்பத்தி ஐந்து, வடமத்திய மாகாணத்துக்கு பதினான்கு, வடமேல் மாகாணத்துக்கு முப்பது, ஊவா மாகாணத்துக்கு முப்பது, சப்ரகமுவ மாகாணத்துக்கு முப்பது என்ற அடிப்படையில் முன்னூற்று முப்பத்தோரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு எஃப்எல் ஃபோர் என்ற சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் நூற்று எழுபத்தி ரெண்டு வழங்கப்பட்டுள்ளது. அது இந்த காலப்பகுதியில் வழங்கப்பட்டதன் அடிப்படையில் சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் கொழும்புக்கு இருபத்தி நான்கு, கம்பகா மாவட்டத்துக்கு பதினெட்டு, களுத்துறை மாவட்டத்துக்கு எட்டு, காலி மாவட்டத்துக்கு ஒன்பது, மாத்தறை மாவட்டத்துக்கு ஐந்து, அம்பாந்தோட்டை மாவட்டத்துக்கு ஐந்து, யாழ்ப்பாணம் ஐந்து, கிளிநொச்சி பதினாறு, வவுனியா இரண்டு, மன்னார் இரண்டு, திருகோணமலை நான்கு, மட்டக்களப்பு ஒன்று, அம்பாறை ஐந்து, கண்டி பதினொன்று, மாத்தளை ஆறு, நுவரேலியா எட்டு, அனுராதபுரம் நான்கு, பொலனறுவை மூன்று, புத்தளம் ஆறு, குருநாகல் எட்டு, பதுளை ஒன்பது, மொனராகலை ஏழு, ரத்தினபுரி ஆறு, கேகாலை இரண்டு என்ற அடிப்படையில் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக பார்க்கின்ற போது கிளி கிளிநொச்சி மாவட்டத்துக்கு பதினாறு அனுமதி பத்திரங்கள், அதாவது யாழ்ப்பாணத்துக்கு ஐந்தும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் பதினாறும் வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பரவலாக ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் குற்றச்சாட்டில் முன்வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கொழும்புக்கு அடுத்தபடியாக பதினாறு அனுமதி பத்திரங்கள், அது வந்து ம சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் பதினாறு வழங்கப்பட்டுள்ளது. எனவே தற்பொழுது சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மதுபான அனுமதி பத்திர விடயத்தில் சிக்குவார்கள் என்பது இந்த புள்ளி விவரங்களினூடாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. எனவே அவர்கள் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்றுவார்களா, நிரூபிக்கப்பட்டால் பதவியிலிருந்து வெளியேறுவார்களா என்பது தொடர்பாக இனிவரும் காலங்களில் நாம் அதை பார்ப்போம். அண்மையில் பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமைகள் நீக்கப்படும் என தெரிவித்த கருத்து தொடர்பாக அரசாங்கம் உங்களின் நிலைப்பாடு என்ன என சாணக்கியன் சபையில் கேள்வி எழுப்பினார். அப்போது குறுக்கிட்ட பிமல் ரத்நாயக்க, நீங்கள் இவ்வாறு கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியமில்லை, இது தொடர்பாக ஜனாதிபதியுடன் சிவஞானம் ஸ்ரீதரன் தனிப்பட்ட சந்திப்புக்கு கோரியுள்ளார், எனவே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது, எனவே நீங்கள் அங்கு சென்று தனியாக அது தொடர்பாக பேசிக்கொள்ளலாம் என சபையில் அனைவரின் முன்பாக இந்த விடயத்தை தெரிவித்தார். இதன் பின்னர் நேற்றைய தினம் மாலை ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக ஒரு மணத்தியாலத்துக்கு மேலாக இந்த சந்திப்பு ஜனாதிபதியுடன் மட்டும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்துள்ளனர். குறித்த அந்த கலந்துரையாடலில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவிந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராசா ரவிகரன் ஆகியோர் அந்த கூட்டத்தில் கலந்துள்ளனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அங்கு என்ன பேசப்பட்டது என்ற சில விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் பற்றி அவர் குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி தெரிவிக்கின்றார், பயங்கரவாத தடைச்சட்டம் இனி ஒருபோதும் நாங்கள் பாவிக்க மாட்டோம், அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். தற்பொழுது எதுவும் செய்ய முடியாத நிலையில் இந்த மாவீர தின நிகழ்வுகளின் போது பயன்படுத்த வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது, அது தவிர்க்க முடியாது என்ற வகையில் அது பயன்படுத்தப்பட்டது. இனிவரும் காலங்களில் அவ்வாறான செயற்பாடுகளை நாம் மேற்கொள்ள மாட்டோம் என ஜனாதிபதி தமக்கு தெரிவித்ததாக சாணக்கியன் தெரிவிக்கின்றார். அதை தவிர்த்து இந்த மாகாண சபை முறைமை, பதிமூன்றாவது திருத்தம், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விவகாரம், காணி அபகரிப்பு மற்றும் அரசியல் கைதிகளின் விடுதலை என்பதன் தொடர்பாக ஜனாதிபதியுடன் தாங்கள் தனிப்பட்ட ரீதியில் கலந்துரையாடியதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் என்னென்ன விடயங்கள் கலந்துரையாடினோம், ஜனாதிபதி அதற்கு எவ்வாறான பதில்களை வழங்கினார் என்பது தொடர்பாக இதுவரை எவரும் கருத்துக்களை தெரிவிக்கவில்லை. எனவே அங்கு கதைக்கப்பட்ட விடயங்கள் மிகவும் முக்கியமானவையாக இருக்கலாம். எதிர்காலத்தில் அது பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவதாக இருக்கலாம். எனவே அதற்காக அமைதி காக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. இல்லை அரசியல் லாபங்கள், அரசியல் நோக்கங்கள் அங்கு பகிரப்பட்டிருக்கலாம், சுய லாபங்கள் பார்க்கப்பட்டிருக்கலாம். எனவே அவ்வாறான ரீதியிலும் அவ்விடயங்கள் வெளிப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அனைத்து விடயங்களும் வெளிவரும். எனவே அதுவரை காத்திருப்போம். தமிழ் மக்களுக்கு இனப்பிரச்சினைக்கு நிரந்தரமான தீர்வு இந்த ஆட்சியில் ஏற்படுமா என்ற எண்ணம் பலர் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளது.